இந்தியாவிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஷெரீஃப் மாஸ்டர் மற்றும் எங்கள் மண்ணினுடைய கிருஷ்ணா மாஸ்டர் மற்றும் நடிகையாகவும் நெறியாள நெறியாள்கையாளராகவும் சிறந்த நடனக் கலைஞர்களாகவும் நட நடனக் கலைஞராகவும் மிளிரக்கூடிய எங்களுடைய அபிராமி மேடம் அவர்களுக்கும் மற்றும் என் சக இந்த ஒழுங்கமைப்பு பணியிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிற இருப்பவர்களுக்கும் இலங்கைக்காக இலங்கைக்கான இந்த இசைத்துள்ளல் நிகழ்ச்சியினுடைய இன்சார்ஜாக இருக்கக்கூடிய அக்கா வேலிஜா அவர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, என்னுடைய பெயர் சிவசங்கர் சாரங்கன். நான் கிட்டத்தட்ட நான்கு வருடங்களாக சோலோ மூவிஸ் நிறுவனத்தினுடைய நிறுவரும் நிர்வாகியுமான வசி அவர்களுடன் செயற்பட்டு வருகின்றேன். அந்த வகையில் இந்த இசைத்துள்ளல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை வழங்குவது சுவிஸ் கலை மன்றம் என்ற ஒரு மன்றம். அந்த மன்றம் வந்து பல்வேறுபட்ட நிறுவனங்களை உள்ளடக்கி இருக்கிறது. அதில் சோலோ மூவிஸ் நிறுவனம்தான் இசைத்துள்ளல் என்ற ஒரு எண்ணக்கருவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டிலிருந்து சுவிஸில் இருக்கக்கூடிய எங்களுடைய உறவுகளினுடைய திறமைகளை வெளிக்காட்டுவதற்காக உருவாக்கப்பட்ட மேடைதான் இந்த இசைத்துள்ளல் நிகழ்ச்சி. அதை இந்த வருடம் நாங்கள் இலங்கையிலும் செய்வதற்காக திட்டமிட்டிருந்தோம். காரணம் என்னவென்று சொன்னால், இன்றைக்கு நேற்றைக்கு எடுக்கப்பட்ட முடிவு இல்லை இது. கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் சுவிஸில் செய்கின்ற பொழுதே இங்கிருந்து பல விண்ணப்பங்களும் கோரிக்கைகளும் எங்களுக்கு கிடைக்கப்பெற்றதால் இந்த முறை அதை இலங்கையிலும் செய்ய வேண்டும் என்ற வசியண்ணாவின் எண்ணக்கருவில் தான் இந்த முறை இசைத்துள்ளல் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இலங்கையிலே நடக்க இருக்கின்றது. மற்றும் எங்களுடைய நோக்காக இந்த வருடத்திலிருந்து இலங்கைக்காக செய்யப்பட்டு செய்யப்படுவதை தாண்டி இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்கு முதல் நாங்கள் இதனை சர்வதேச ரீதியிலான ஒட்டுமொத்த தமிழர்களுக்குமான ஒரு சர்வதேச இசைத்துள்ளல் நிகழ்ச்சியையும் நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறோம். அந்த வகையில் இலங்கை என்று பார்க்கின்ற பொழுது நாங்கள் வெறுமனே தமிழர்களுக்காக மட்டும் இதை செய்யாமல் இனமொழி பேதம் கடந்து ஒட்டுமொத்த இளைஞர்கள் சார்பாகவும் இதனை நடாத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறோம். மற்றும் இது முக்கியமாக வெறுமனே பொழுதுபோக்கான ஒரு நிகழ்ச்சிகள் அல்ல, எங்களுடைய தேசத்தில் இருக்கக்கூடிய இலைமறை காய்களாக இருக்கக்கூடிய நடன கலைஞர்களுக்கு நடன கலைஞர்களுக்கு ஒரு அங்கீகாரம் மிக்க மேடையாக இதை நாங்கள் மாற்றுவதே எங்களுடைய முதல் முதன்மையான குறிக்கோள் ஆகும். மற்றும் இந்த முறை இலங்கையில் நடக்க நடைபெற இருக்கின்ற இசைத்துள்ளல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடர்பாக என் சக குழுவிலிருந்து சுஜி அவர்களும் மற்றும் மேலதிக விளக்கங்களை செரி மாஸ்டரும் வழங்குவார்கள். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம்.
மாஸ்டர்
ஐயோ, பரவாயில்ல பரவாயில்ல, கேக்குது இல்ல?
கொஞ்சம்.
யா யா.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் நான் சென்னையிலேருந்து இந்த ஒரு ஈவெண்ட்டுக்காக, இசைத்துள்ளல் ஈவெண்ட்டுக்காக இங்கே jaffna வந்திருக்கேன். ஸோ இந்த ஈவெண்ட் வந்து அஹ், இசைத்துள்ளல் வந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக வந்து சுவிஸில் நடந்துட்டுருக்கு. அதில் நானே ஒரு ரெண்டு வருஷம் ஜட்ஜாக போயிருக்கேன். அண்டு நிறையா பசங்க அது மூலிமா டேலண்டடாக நிறைய ஆர்ட் ஃபார்ம்ஸை கற்று வச்சுக்கிட்டு அது எங்கே போய் அதை காட்டணும்னு தெரியாமல் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அது வந்து நிறைய ஊரில் இருக்குது. அதுவும் மேஜராக இப்போ இங்கே ஸ்ரீலங்கன் தமிழ் அஹ், பசங்க வந்து நிறைய டேலண்டடாக இருக்காங்க. ஸோ ரேப் சிங்கிங் ஆகட்டும், ஒரு டான்ஸ் ஆகட்டும், ஒரு ஆர்ட் ஃபார்மை வந்து அவங்களுக்கு நல்ல ஆர்ட் ஃபார்ம்ஸ் வருது, அதை நல்லா கற்றுக்குறாங்க. ஆனால் அதை எங்கே கொண்டு போய் வெளிப்படுத்துறது, அதை எப்படி நம்ம வந்து மக்கள் மத்தியில் வந்து காமிச்சு நம்மளும் இதை நம்ம ஒரு ஆர்ட் ஃபார்மில் இருக்கோம்னு சொல்கிறது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு தடையாக இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது, ஒரு கேப்பாக இருக்குது, அது அவங்களுக்கு தெரியாமல் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி மூலியமா நிறைய பேரை நம்ம ஐடென்டிஃபை பண்ணுவோம். இப்போ ஈவன் தோ லாஸ்ட் டைம் நான் நிறையா பசங்களை பார்த்து எனக்கு சில பேர் வந்து பிடிச்சி போய் அவங்களுக்கு மேபி அவங்க சென்னை வரும்போது நாங்கள் மீட் பண்ணி அவங்களுக்கான கைடன்ஸை கொடுத்து சினிமாவில் நிறைய விஷயங்கள் வந்து அஹ், எப்படி அதை பற்றி பேசலாம் அப்படிங்கிற விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணும்போது அவங்களுக்குமே ஒரு புது புது ஐடியாஸ் கிரியேட் ஆகுது. அவங்க அது மூலிமா நிறைய விஷயங்கள் பாசிட்டிவாக இருக்குது. ஸோ இந்த ஒரு ஈவெண்ட் வந்து எப்படின்னா, என்றைக்குமே வந்து நம்ம நம்ம இதில் சொல்லுவோம், ஒரு டான்ஸ் ஒரு ஒரு ஆர்ட் ஃபார்ம் நம்ம ஒருத்தங்க கற்றுக்கிட்டு அதை வெளிப்படுத்துறது வந்து ஒரு நல்ல மனிதனுக்கான நோக்கத்தை கண்டிப்பாக கொண்டு போய் சேர்க்கும். ஸோ அதனால ஒரு நல்ல மனிதராக மாறுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் வந்து ஒரு கலை வந்து கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்கும். ஸோ அந்த நோக்கத்தோட இது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து இப்போ வந்து ஸ்ரீலங்காவில் இதை வந்து கண்டக்ட் பண்ணோம் அப்படின்னு ஃபர்ஸ்ட் jaffna அண்ட் கொழும்பு அப்படின்னு ரெண்டு இடத்துலையுமே கண்டக்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஆடிஷன் இங்கே வந்திருக்கோம். இங்கே நான் வரும்போதே வந்து jaffnaல வந்து இவ்வளோ டேலண்ட்ஸ் இருப்பாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவ்வளோ டேலண்டடாக இருக்காங்க. அவங்க ஏன் மெயின் ஸ்ட்ரீமுக்கு வரல அப்படிங்கிறது எனக்கே ஒரு கேள்விக்குறியா இருக்கு. இது கண்டிப்பா வந்து இதுக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு பிளாட்ஃபார்ம் கிரியேட் பண்ணி ஆகணும், அந்த டைம்ல இருக்கு. ஸோ கண்டிப்பா இதெல்லாம் வசி அவர்களும் இங்க இருக்கிற யங்ஸ்டர்ஸும் சேர்ந்து கண்டிப்பா இது பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் ஆல்சோ இது எல்லாமே வந்து இந்த பசங்களா இன்ட்ரெஸ்ட் எடுத்து, அதாவது அஹ் எப்படி சொல்றது, தம்பி மாதிரி இவங்க இந்த பசங்களா இன்ட்ரெஸ்ட் எடுத்து ஒன்று பண்றாங்க. இது ரொம்ப பெரிய ஒரு ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான இருக்கிற ஆளுங்கெல்லாம் பண்ற மாதிரி ஆஹ், ஆளுங்கெல்லாம் இல்லை. இது பின்னாடி ஒன்லி this guys taking எங்க ஆர்ட் ஃபார்ம், எங்க பசங்க அடுத்த இடத்துக்கு போகணும், அடுத்த நிலைக்கு போகணும்னு முயற்சி பண்றாங்க. ஸோ அதை ரொம்ப ஆஹ், நான் பாராட்டிக்கிறேன். ஸோ ரெண்டு பேருமே அண்ட் ஆல்சோ இவங்களும் they are working together. காலையிலிருந்து உட்காந்து அவங்கள ஜட்ஜ் பண்ணி அதுக்கான டைம் அவங்க கொடுக்கும்போது நம்மளுக்கு பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, இவங்க இவ்வளோ டைம் போடுறாங்க ஒரு ஆர்ட்டை வந்து வெளியே எடுத்துட்டு வர்றது அப்படிங்கிறது. ஸோ I think இந்த ஒரு பிளாட்ஃபார்ம் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு ஒரு பெரிய எதிர்காலத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்கள இன்னும் ஃபேமஸாக கிரியேட் பண்ணி அவங்க மூலியமா இன்னொரு நூறு ஆர்டிஸ்ட் உருவாகிறதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். என்னைக்கு வந்து இப்போ நம்ம வந்து எப்படி சொல்றது, நான் வந்து இதை கிரிட்டிக்காக சொல்ல, நான் எனக்காக சொல்றேன். இப்போ நாளையிலிருந்து சென்னையிலிருந்து என்ன என்ன மாதிரி ஒருத்தரை கூட்டு வராம நாளைக்கு இங்கிருந்தே ஒரு ஒரு ஜட்ஜை கூட்டு வர அளவுக்கு இந்த இண்டஸ்ட்ரி உல உயரணும் அப்படிங்கிறது வந்து என்னோட நோக்கமாகவும் இருக்குது. ஏன்னா ஆர்ட் வந்து எல்லாத்துக்கும் பொதுவானது. ஸோ இங்கிருந்தும் நிறைய பேர் உருவாகி சிறப்பாக அந்த தமிழ் இண்டஸ்ட்ரி ஆகட்டும், ஒரு ஒரு வாட்எவர் ஆர்ட் இண்டஸ்ட்ரியில் வந்து அவங்களும் பெருசாக சைன் ஆகணும் அப்படிங்கிறது வந்து என்னோட ஆசையாகவும் இருக்குது. ஸோ நன்றி, thanks for calling, thank you. ஊடக நண்பர்களுக்கு நன்றி. That's it.
எல்லாருக்கும் வணக்கம். ஆம், இசைத்துள்ளல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் டான்ஸ் காம்படிஷனை பற்றி வசியனா கதைக்கும் போது அவர் தான் வந்து சோலோ மூவிஸோட ஓனர், ஃபவுண்டர்னு சொல்லலாம். டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக வந்து இப்போ இவங்க எல்லாம் சொல்லியிருப்பாங்க ரெண்டு பேருமே. நான் பேச வந்த நிறைய விஷயங்கள் அவங்க சொல்லிட்டாங்க. இருந்தாலும் என்னோட சார்பில் இருந்து நான் சொல்கிறேன். ஸோ இந்த விஷயத்தை பற்றி பேசும்போது ஆஹ், நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா நான் வந்து ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி இயர்ஸுக்குள்ள மாதிரி என்டர்டெயின்மெண்ட் ஃபீல்டில் இருக்கிறேன். பட் ஸ்ரீலங்காவை பொறுத்தவரையில் நிறைய டேலண்ட்ஸ் இருக்காங்க, நம்மளுக்கு தெரியாத அளவுக்கு நிறைய பேர் இருக்காங்க. பட் அவங்களுக்கு ஒரு கரெக்டான பிளாட்ஃபார்ம்ஸ் வந்து அமைச்சு கொடுக்கறதுக்கு யாரும் இருக்கலைன்னு தான் சொல்லணும் பேசிக்கலி. ஏன்னா பெரிய பெரிய இவெண்ட்ஸ் எல்லாம் நடக்கிற சரியான மாதிரி குறைவு. அண்டு உலகளாவிய ரீதியில் வந்து அவங்களுக்கு ஒரு மேடையை இந்த இசைத்துள்ளல் டான்ஸ் காம்படிஷன் வந்து அவங்களுக்கு அமைத்து கொடுக்கும்ன்றது வந்து எந்தவித சந்தேகமும் இல்லை. அண்ட் இந்த டான்ஸ் காம்படிஷன் இந்த வருஷம் இல்லாமல் தொடர்ந்தும் வந்து நிறைய வருஷங்களுக்கு செய்கிறதுக்கு பிளான்ஸ் இருக்குது. அண்ட் ஸ்ரீலங்காவில் இருக்கிற மோஸ்ட் ஆஃப் the டிஸ்ட்ரிக்ட்லேருந்து நிறைய பேர் அப்ளிகேஷன்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ முக்கால்வாசி பேர் வந்து jaffnaல இன்றைக்கும் நாளைக்கும் இருக்கிற ஆடிஷன்ஸ் கலந்து கொள்வாங்க. அண்ட் கொலம்போல நடக்கிறதுக்கும் அவுட் ஆஃப் கொலம்போலேருந்து நிறைய பேர் வர்றதுக்கு இருக்காங்க. ஸோ அதை நினச்சி ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. And Sherif sir, Sherif master, sorry, Sherif master, மற்ற நம்மளோட Abhinaya ma'am, right, Abirami ma'am and Geethanjali டீச்சரும் இருக்கிறாங்க.
Abirami.
அண்ட் யங் டீமோட வந்து இந்த இசைத்துள்ளல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஒரு வேறு லெவல் சக்ஸஸாக அமைய போகிறன்ற எந்த சந்தேகமும் இல்லை. அண்ட் இன்றைக்கு நீங்கள் எல்லாரும் வந்திருக்கிறீங்க. ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. Thank you. ஆ எதுவும் கேள்வி கேட்குறேன்டா நீங்கள் பேசிடுங்க.
ஹாய், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் வணக்கம். நான் வசீனாக்கு நான் ஃபர்ஸ்ட்டாக thanks சொல்லிக்கிறேன். அண்ட் அதோட வந்து ஜட்ஜ் பண்ணுறதுக்கு இந்தியாவிலேருந்து வந்த நம்ம செரீப் மாஸ்டர் அண்ட் வந்து அபிராமி மிஸ், மற்றது கிருஷ்ணா மாஸ்டர், இவங்களுக்கு நான் ஃபர்ஸ்ட்டாக thanks சொல்லிக்கொள்கிறேன். அண்ட் இதில் சேர்ந்து ஒர்க் பண்ணுற சாரங்கண்ணா, மருது பிள்ளையாக்கா, உங்களுக்குமே ரொம்ப நன்றி. இப்போ டான்ஸ்ன்ற மாஸ்டர் சொன்ன மாதிரி தான் இங்கே என்ன விஷயம்னு சொன்னால், நடக்க போகிற இந்த காம்படிஷனும் இதில் பெருசாக முக்கியமாக நடக்க போகிற விஷயங்களும் வந்து இங்கே இருக்கிற நம்ம யாழ்ப்பாணம், பெட்டிக்லோ, நீங்கள் கொழும்பு இல்லை ஆல் ஓவரா ஸ்ரீலங்கான்னு பார்த்தாலும் இதெல்லாம் வந்து ரெண்டு விதமான இருப்பாங்க. ஒரு ஒருத்தவங்க வந்து பேரண்ட்ஸுக்கு பேரண்ட்ஸ் வந்து ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுவாங்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு. இன்னொருத்தவங்க வந்து தங்களோட பிள்ளைகளுக்கு வந்து இங்கே போய் என்ன பண்ண போகிறேன்ற மாதிரி ஒரு சில பேர் இதுவும் இருப்பாங்க. ஆனால் இந்த விஷயம் வந்து எல்லாத்தையுமே மாற்றுமென்னு நான் நம்புகிறேன். ஏன்னா வந்து இங்கே ஒரு விஷயம் பண்ணுறதும் வசியை நான் எப்படி பண்ணுறாருன்னு சொன்னால், சோலோ மூவிஸால் இசைத்துள்ளன்ற விஷயம் வந்து கட்டாயம் அதில் வந்து ப்ரைஸ் மணி என்ற விஷயத்தை இது பண்ணுறேன். நான் குரூப்புக்கு வந்து ஃபைவ் லேக், டூவுக்கு வந்து டூ லேக், சோலோக்கு ஒன் லேக்ன்ற விஷயமும், அதில் நம்ம வந்து வின்னர்ஸை வந்து வின்னர்ஸில் யார் பெஸ்ட்டோ டொப்போ அதை வந்து மாஸ்டர்ஸ் வந்து தெரிவு செய்த அப்புறம் வந்து அவங்கள வந்து சுவிட்சர்லாண்டுன்ற விஷயத்துலையும் வந்து அங்கே நடக்கிற காம்படிஷனுக்கு வந்து அவங்கள கூட்டிகிட்டு போகிற பிளான். ஏன்னா இப்போது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கோம், இந்த ரெப் பண்ணுற விஷயத்தில் வந்து ரெப்ஸ்லோன், வாகிசன், திசோன், அத்விகன்ற அந்த மூணு பேர் வந்து ஒரு விஷயத்தை பண்ணி நிறைய இடங்களுக்கு போய் போய் அவங்க அவங்களோட டேலண்டை காட்டிட்டு வராங்க. ஸோ அது வந்து இங்கே நிறைய ஜென் ஜென்ரேஷனுக்கு வந்து இப்போ வந்து ஒரு உந்துதலாக இருக்குது. நிறைய பேர் ரெப் பண்ணுற விஷயத்துக்குள்ளேயும் போகிறாங்க. அதே நேரம் வந்து டான்ஸ்ன்ற விஷயம் பண்ணி அப்படி ஒரு விஷயத்துக்குள்ளே போகலாம் என்ற ஒரு விஷயமும் க்ரியேட் ஆகுது. ஸோ அந்த விதத்தில் வந்து இது ஒரு சக்ஸஸான விஷயமா முடியும்னு நான் நம்புகிறேன். Thank you.
Any questions?